11 பேர் இன்னைக்கு ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. அவங்களுக்காக நான் சொல்லக்கூடிய இந்த செய்தியை வந்து நம்மளும் இன்னும் ஞானஸ்நானம் எடுக்காமல் எடுக்க தீர்மானித்திருக்கவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு சிலருக்கு ஞானஸ்நானம் இப்போ நம்ம கொடுக்கல, நீங்கள் எடுக்க விரும்புனீங்க, நாங்கள் தடை பண்ணியிருக்கோம். தடை பண்ணியிருக்கோம்னா it is not red light, it is, நான் முதல்ல என்ன சொன்னேன், it is yellow light. நமக்கு வந்து டிராஃபிக்கில் தெரியும், எல்லோ லைட் எரிஞ்சுன்னா அடுத்து என்ன லைட் எரியும்? க்ரீன் லைட் எரியும். So it is not red light. So red லைட்னா கூட அடுத்தாப்புல என்ன லைட் எரியும்? மாற்றி மாற்றி வரும். அதனால் தேவன் ஒரு காலம் வந்து அவரிடத்தில் வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளாத தேவன். நீங்கள் முழுவதுமாக மாறணும், மனம் திரும்பணும். விளங்காமல் நாம் வந்து எடுக்கக்கூடாது, சரியாக மனம் திரும்பாமல் எடுக்கக்கூடாது, சரியான அஸ்திபாரத்தோடு கூட எடுக்கணுங்கிறதுக்காக தான் நாம் தாமதிக்கிறோம். ஓகே, நான் வந்து சில ஒரு வசனங்களை நான் சொல்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 5-6 வாசிங்க, கொஞ்சம் வேகமாக வாசிங்க. இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
இயேசு
அப்போ நம்ம வந்து ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்க வேண்டும் என்பது அவசியம். ஓகே, இப்போ லூக்கா எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 7-9 வாசிங்க.
அவன் தன்னிடத்தில் ஞானஸ்நானம் பெறும்படி புறப்பட்டு வந்த திரளான ஜனங்களை நோக்கி, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். ஆபிரகாம் எங்களுடைய
போதும். நீங்கள் வந்து எங்கள் அப்பா கிறிஸ்டின்னு, எங்கள் அம்மா கிறிஸ்டின்னு, சர்ச்சில் எல்டர் இப்படிலாம் சொல்லாதீங்க. ஆபிரகாம் எங்கள் தகப்பன்னு சொல்லாதீங்க. நான் கிறிஸ்துவ குடும்பத்திலே பிறந்தேனோ. கிறிஸ்தவர்கள் என்ற வாழ்க்கை வந்து மறுபிறப்பினால் வருகிறதே ஒழிய பிறப்பினால் வருவதல்ல. இன்றைக்கி உலகத்தில் எப்படி ஆகிட்டாங்கன்னா, மதம் அப்படின்னா பிறப்பினால் வருங்கிறாங்க. மேபி அவங்க என்ன சாயம் வேணாலும் பூசட்டும். ஆனால் ஒருவன் கிறிஸ்தவன் ஆக வேண்டால் மறுபிறப்பினால தான் ஆக முடியும். அந்த மறுபிறப்பு எப்படி வருகிறது என்றால், அவன் தன்னுடைய பாவத்தை உணர்ந்து மனம் வருந்தி நான் இருந்துமேல் திருந்தி தேவனுக்காக வாழ்வேன் என்று தன்னை சரண்டர் பண்ணும்போது அப்போ தான் அவன் மறுபடி பிறக்கிறான். His value system is entirely changed about and மாறிக்க. முதல்ல இந்த உலகத்தில் எதெல்லாம் மேன்மையாக எண்ணப்படுகிறதோ அதையெல்லாம் வந்து என் வாழ்க்கையில் நான் அடையணும்னு நினச்சி ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷன் தன் வாழ்க்கையில் ஆவியானவர் உள்ளே வந்த உடனே இதெல்லாம் குப்பை. பவுல் சொல்கிறாரு, எனக்கு லாபமாக இருந்ததெல்லாம் நஷ்டம் என்று எண்ணிவிட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். தங்கம், வெள்ளி, சொத்து, ஜாதி, பணம் இதெல்லாம் குப்பை. ஏன்னா டெம்பரரி, அது பெர்மனன்ட் கிடையாது. ஸோ பெர்மனன்ட் சிட்டிசன்ஷிப் எனக்கு அங்கே இருக்குது. அப்போ கண்ணினால் காண்கிற மேன்மையான காரியங்களை விட்டுவிட்டு கண்ணினால் காணாத மரணத்துக்கு பின்னாடி என்ன நடக்குமோங்கிறது தெரியாத ஒரு வாழ்க்கைக்காக உலகத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, தூரத்தில் இருக்கிறத காட்டிலும் கையில் இருக்கிற கலாக்காய் மேலும்பாங்க. அதாவது புஷ்ஷில் இருக்கக்கூடிய பேர்ட்ஸை காட்டிலும் பறவைகளை காட்டிலும் அது எட்டி பிடிக்க முடியாது, பறந்துடும். உன் கையில் இருக்கிறது மேலுப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? Live the present well, enjoy. உன் கையில் என்ன இருக்கோ அது நல்லா என்ஜாய் பண்ணு அப்படின்ட்டு. ஆனால் உண்மை என்னென்னா அப்படி இல்லை. நாம் வந்து நித்திய வாழ்க்கை என்பதை விசுவாசத்தினால தான் நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அதை இப்போ நம்ம பிரயாசப்படணும். சரி, இப்போ பாருங்க, இந்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 7-9 அவர் என்ன சொல்றாரு? விரியன் பாம்பின் குட்டி. ஞானஸ்தானம் எடுக்க வர்றவங்ககிட்ட அவர் சொல்றாரு, ஞானஸ்தானம் எடுக்கணும்னு அங்கே எழுதியிருக்கு. ஞானஸ்தானம் எடுக்கிற வர்றவங்கள்ட்ட விரியன் பாம்பின் குட்டிகளே மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க வந்து ஆபிரகாமுடைய பிள்ளைகள்லாம் சொல்லாதீங்க, ஏன்னா நிறைய பேர் வர்றாங்க. ஏன் அப்படி சொன்னார்? சரி, அதுக்கடுத்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்லையே 16வது அதிகாரத்தில் ஒரு ஜெயிலர் மனம் திரும்பினது குறித்து நம்ம வாசிக்கிறோம். அந்த ஜெயிலர் நடு ராத்திரியில் அந்த ஒரு அற்புதம் நடந்தது. அப்போஸ்தலனாகிய பவுலை வந்து சீலாவை வந்து சிறைச்சாலையில் அடைத்து வைத்திருந்தார்கள். அவர்கள் வந்து உடனடியாக என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு பூமி அதிர்ச்சி உண்டாகுது. அவர்கள் துதித்து தேவனை பாடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஜெயிலர் தூங்கி கொண்டு இருக்கிறார். நடுராத்திரி அந்த கதவுகள் எல்லாம் திறக்கப்படுகிறது. உடனடியாக அங்கே விளக்கு கிடையாது. அவன் வந்து பார்க்குறான், கதவெல்லாம் திறந்துருச்சு, கண்டிப்பாக அந்த குற்றவாளிகள்லாம் ஓடி போயிருப்பாங்க, நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு அவன் வந்து ஒரு வாளை எடுத்து தற்கொலை பண்ணிக்கொள்ள போகிறான். பவுல் கத்துகிறார், நான்லாம் இங்கே தான் இருக்கிறேன், நீ உனக்கு கெடுதி ஒன்றும் பண்ணிக்கிறாத அப்படின்னு கத்துன உடனே, அப்பா நீங்கள் இங்கே இருக்கீங்களா, ஆச்சரியமா இருக்கேன்னு சொல்லிட்டு விளக்கை கொண்டுட்டு வந்து பார்க்குறாரு. அங்கெல்லாம் அப்போ கரண்ட் லைட்டெல்லாம் கிடையாது. பார்க்கும்போது தீப்பந்தத்தை கொண்டு வந்து பார்த்துருக்குறான். எல்லாரும் அங்கே இருக்கிறாங்க. இதனுடைய ரகசியம் என்ன? எப்படி இவர்கள் சிறைச்சாலை கதவு திறந்த பின்னாடியும் ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி நடந்த பின்னாடியும் தப்பித்து ஓடாமல் இங்கே இருக்கிற ரகசியம் என்ன என்றால் அவன் கண்கள் திறக்கப்படுகிறது. நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு திருப்பு முனை, a turning point comes in a particular moment, ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் ஒரு அப்படி ஒரு மாற்றம் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுது. அதுதான் மன மாற்றம், மறுபடி பிறக்கிறதான அனுபவம். சரி, அப்படி வரும் பொழுது அந்த மனுஷன் வந்து ராத்திரியிலேயே, அங்கே பாருங்க 16வது அதிகாரம் 33வது வசனத்தை வாசிங்க. அவனும் அவனுடைய வீட்டாரும் வாசிங்க.
மேலும் மேலும் ராத்திரியில் அந்நேரத்தில் தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய காயங்களை கழுவினான். அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
ராத்திரியில தூங்க போகும்போது அவர்கள் அற்பமானவர்கள், ரத்த காயத்தோடு உள்ள அடைக்கப்பட்டிருக்காங்க. அவனுக்கு மனிதாபிமானமோ காயத்தை கழுவணுங்கிற எண்ணமோ கிடையாது. அவர்களெல்லாம் குற்றவாளிகள், அவ்வளவுதான். ஆனால் நடுராத்திரியில் ஒரு மோமெண்ட்ல அவன் மனசு எப்படி மாறி இருப்பாருங்க. இப்பொழுது அவர்கள் மேன்மையானவர்கள். அவருடைய காயங்களை கழுவுகிறான், அவர்களை கனம் பண்ணுகிறான். அவனுக்கு முன்னால் சாஷ்டாங்கமாக விழுந்து என்ன வாசிக்கிறோம் இங்க பாருங்க.
30வது வசனத்தில் வாசிங்க. Fell down before Paul and Silas. கைதிகளாக அற்பமாக எண்ணினவர்கள் கால்களில் விழுகிறான். இப்பொழுது அந்த மாற்றம் சொடக்கு போகிற நேரத்தில் தேவன் அவர் வாழ்க்கையில் மாற்றிட்டார். இப்படி தான் நம்முடைய வாழ்க்கையில் இதோ பணம் பணம்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்த பேயா அலைஞ்சிக்கிட்ட மனுஷனை வந்து குப்பையாக எண்ணிட்டு இப்பொழுது தேவன்னு திரும்பும்படியான ஒரு மாற்றம் சொடக்கு போகிற நேரத்தில் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்துருது. மன மாற்றம் என்பது இப்படி ஒரு மாற்றம் நேர வேண்டும். அப்போ இங்கே ஏன் நடுராத்திரியில் உடனே அவங்க ஆண்டவருடைய வார்த்தை கேட்குறாங்க, உடனே வந்து ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க? அங்கேயும் அவர் அப்படி சொல்கிறாரு. அதே மாதிரி யூதாவில் வந்து சில பேர் வந்து கவனிக்காமல் இருக்கும்போது உள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னு சொல்கிறோமே. ஒரே ஒரு காரியம் பாருங்கள், நாம் வந்து இங்கே ஒரு அந்த பாட்டு போட முடியுமா? I have decided to follow ஜீசஸ்னு. அதை அப்புறம் போடுவோம் ஞானஸ்தானம் எடுக்க போகும்போது. அதாவது அந்த சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா, எதுக்காக பவுலும் சீலா அவங்க அடைபட்டிருக்காங்கன்னா, இயேசுவை பற்றி அறிவித்ததுனால அவர்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இவன் வந்து காவல் காக்க வேண்டிய இந்த மனுஷன் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் என்ன நடக்கும்? கைதிகளாக அடைக்கப்பட்டவர்கள் இயேசுவை பிரசங்கித்ததுனால அடைக்கப்பட்டிருக்காங்க. காவல் காக்கிற ஜெயிலராக இருக்கக்கூடிய அதிகாரியாக இருக்கக்கூடிய இவன் வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்தான்னு தெரிஞ்சான் நாளைக்கு என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதை பற்றி எல்லாம் அவன் கவலைப்படாதபடிக்கு அந்த அளவுக்கு அவன் துணிந்து விட்டான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, I have decided to follow Jesus, whatever happens, எனக்கு என்ன நடந்தாலும் சரி, என் உயிரே போனாலும் சரி, இயேசு தான் இனிமே எனக்கு தேவன் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அவன் ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுக்குறான். இவனுக்கு தாமதம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஆக அந்த சூழ்நிலையில் உடனே ஞானஸ்தானம் கொடுத்துட்டான். ராத்திரியிலேயே மனம் திரும்புகிறான், தான் ராத்திரியிலே சுவிசேஷத்தை கேட்குறான், ராத்திரியிலேயே ஞானஸ்தானம் பெற்று விட்டான். இன்னைக்கு நிறைய பேர் கேட்குறாங்க, சபையில் ஞானஸ்தானம் எடுக்கணும்னு சொல்கிறவங்களுக்கு ஏன் நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன்னா இப்படிப்பட்டதான ஒரு தீர்மானம் அவர்கள் எடுத்து விட்டால், சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசு என்னை பின் சென்றார். சிலுவை என்ன அர்த்தம்னாக்கா, அந்த காலங்களில் மரண தண்டனைக்கு நியமிக்கப்பட்டவர்கள் கொலைக்களத்திற்கு போகும்போது தாங்கள் தொங்க வேண்டிய சிலுவையை அவர்களே தூக்கி கொண்ட வேண்டும். அதுதான் அன்னைக்கு சிலுவை எடுக்கிறதுக்கு அர்த்தம். அது அவளுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த நாட்டில் வந்து சிலுவையில் மரண தண்டனை நிறைவேற்றுறது அவருக்கு தெரியும். இப்போ தூக்கு தண்டனை நிறைவேற்றுறது கூட நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. தூக்கு தண்டனை எப்படி நிறைவேற்றினா, நல்லா யாழ்ப்பாணத்தில் போய் பார்த்தேன். அங்கே கோட்டை சுவரில் கட்டி வச்சுருக்காங்க. இதில் நிற்க வச்சு பலகை டபக்குன்னு தள்ளுவாங்களாம், அவங்க கீழே விழுந்து அப்படியே அந்த சுருக்கு போட்டு செத்து போயிடுவாங்க. அந்த யாழ்ப்பாணம் கோட்டையில் சுவரில் அந்த தூக்கு போடுற இடத்த போய் நான் பார்த்தேன். நான் உங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது, நமக்கு எல்லாருக்குமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சிலுவைன்னா என்னென்னா அவங்களுக்கு தெரியும், அது என்னென்னா கொலைக்களத்துக்கு போகிறதுக்குன்னு அர்த்தம். அப்போ நீ அதுக்கு ரெடியாக இருந்தால் தான் உனக்கு உயிரே போனாலும் நான் இயேசுவை பின்பற்றுவேங்கிற தீர்மானம் எடுத்தாதான் நீ எனக்கு சீசராக இருக்க முடியும்னு இயேசு சொன்னார். இது அவங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அதனால அன்னைக்கு உடனே ஞானஸ்தானம் கொடுத்தாங்க. ஆனால் யோவான் ஞானஸ்தானம் கொடுக்க வரும்போது அப்படிலாம் எதிர்ப்பும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது. எனவே எல்லாரும் வந்துட்டாங்க. ஸோ ஞானஸ்தானம் எடுக்க நல்லது அப்படின்ட்டு. அப்போ தான் அவர் ஃபில்டர் பண்ணுறாரு. ஸோ இன்றைக்கி சபையில் ஏன் ஃபில்டர் பண்ணுறோம்னா, இங்கே நம்ம ஞானஸ்தானம் எடுக்க வர்றவங்க நிறைய பேர் உண்மையாக மனம் திருந்தலை. நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட கேட்குறோம், பாருங்கள், நீ விசுவாசியாக இருந்து நீ ஞானஸ்தானம் எடுத்துட்டீன்னா நீ கல்யாணம் பண்ணும்போது விசுவாசத்தையும் கல்யாணம் பண்ண, உனக்கு பொண்ணு கிடைக்காம போனால் என்ன பண்ணுவ, எனக்கு உனக்கு மாப்பிள்ளை கிடைக்கல என்ன பண்ணுவ, இப்படிலாம் கூட நான் கேட்குறேன் சில பேர்கிட்ட. ஏன் தெரியுமா? Are you ready for anything? நீ ஒரு அவிசுவாசியை கல்யாணம் பண்ணக்கூடாது. எல்லாத்துக்கும் எஸ் போட்டுட்டு போய் செய்கிறபடி செய்துட்டு போகிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா முதல்ல அவங்க ஆரம்பம் போது உண்மையிலேயே யூதாசை போல் அவங்க தேவ பக்தியோடு தான் வந்திருப்பாங்க, தேவன் தெரிந்து கொண்டிருப்பார். He become ட்ரைட்டர்னு எழுதியிருக்கு. அவன் பின்னாடி காட்டு கொடுக்குறவனா மாறிவிட்டான். தேமா வந்து பவுலோட ஊழியத்துக்கு வரும்போது நல்லா தான் இருந்தான். சாலமோன் வந்து ராஜாவாக ஆகும்போது அவன் நல்லா தான் இருந்தான். பட் இடையில அவன் யார் கூட சேர்ந்தானோ அவங்கள போல மாறி அவன் எதை பார்த்தானோ அதன் பின்னாடி போயிட்டான். ஸோ உலகத்தால் கரைவிட்டு போயிட்டான். எனவே அருமையானவர்களே, நீங்கள் பின்னாடி அப்படி ஆகக்கூடாங்கிறக்கா அதில் உள்ளதான ப்ரோஸ் அண்ட் கான்ஸ். மார்க்கெட்டிங்கில் வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, கேன்வாஸ் பண்ணி எது வந்து லாபமாக இருக்கோ எது வந்து நல்லா இருக்கோ அதை மட்டும் தான் சொல்லுவாங்க. உங்களை கேன்வாஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் உண்மையாய் பேசுகிறவர்கள் லாபத்தையும் நஷ்டத்தையும் பேச வேண்டும். ஏசு ஆண்டவர் அப்படி தான் சுவிசேஷம் பிரசங்கித்தார். என் பின்ன நீ வரணும்னா உனக்கு வந்து நீ எல்லாத்தையும் வெறுத்து விடணும், உனக்குள்ள எல்லாவற்றையும் வெறுத்து விடணும், உன் தகப்பனையும் தாயையும் வெறுக்கணும், சகோதரனையும் சகோதரியும் வெறுக்கணும், உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் வெறுத்திருக்கணும், உன் பேரு புகழ் எல்லாத்தையும் நீ விட்டுட்டு சிலுவைக்கு போகிறது மாதிரி வாழ்னாரு. இப்படி சுவிசேஷம் சொன்னா அன்றைக்கி எத்தனை பேர் சபைக்கு வருவாங்க? வர்றவங்க வந்தால் போதும், சும்மா கூட்டத்தை கூட்டி கும்மாளம் அடிச்சுட்டு இருக்கிறது வேண்டாம். உண்மையாக தேவனை பின்பற்றவர்கள் கொஞ்சம் பேர் ஆண்டவரே சொல்லிட்டாரு. அப்போ நிறைய பேர் எப்படி வர முடியும்? அதனால தான் சொல்கிறேன், இங்கே உட்கார எல்லாரும் பரலோகம் போக முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை நமக்குள்ள நடுக்கத்தை கொண்டு வரணும். ஆண்டவரே, சீஷர்கள் கேட்டாங்க, ஆண்டவரே நானும் நானும்னு கேட்டாங்க. ஆனால் நமக்கு நிறைய பேருக்கு இன்றைக்கி டவுட்டே வர்றதில்லை. ஸோ எனவே ஞானஸ்தானம் எடுக்கிறவங்க சும்மா ஒரு சடங்காச்சாரமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் நிறைய பேர் இன்றைக்கி ஞானஸ்தானம் எடுக்கணும். நிறைய பேருக்கு ஞானஸ்தானம் ஏற்கனவே கொடுக்க மாட்டோம்னு சொல்லி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கொடுத்துட்றோம். நாங்கள் கடவுள் அல்ல, எங்களால் இயன்ற மட்டுக்கும் வந்து ஒருவரும் தகுதி இல்லாமல் இதில் பங்கு பெறக்கூடாதுன்னு சொல்கிறோம். தகுதி இல்லாமல் பங்கு பெறுவனுடைய விளைவு என்னென்னா, அவங்க வாழ்க்கை பூராவும் மாய்மாலம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சபைக்கு ஒரு நடிப்பு, வெளியில் ஒரு நடிப்பு, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரிப்பாங்க. அதனால் சபையின் சாட்சியும் கெடும், அவங்க வாழ்க்கை இன்பமாக இருக்காது. முழு ஹிருதயத்தோடு தேவனை தேட ஆரம்பிச்சா சரி, கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், தேவன் அவங்கள கைவிடவே மாட்டார். அதனால தான் உண்மையாக மனம் திரும்புங்கன்னு சொல்கிறோம். ஸோ ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால், 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனம் வாசிங்க.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
பழசு ஒழியாம புதுசானா. இப்போ ஞானஸ்தானம் என்பது எதற்கு ஒப்பா இருக்குனாக்கா, ரோமருக்கு எழுதின 6வது அதிகாரம் வாசிங்க. ரோமர் 6:3 வாசிங்க.
தண்ணிக்குள்ள முக்கிறது வந்து மாம்ச அழுக்கை நீக்குவதாக இல்லாமல் ஆவிக்குரிய பாவ அழுக்கை நீக்கிறதுக்கு ஒரு அடையாளம். இன்னொன்று என்னென்னா ஞானம் ப்ளஸ் ஸ்நானம். தேவனுக்கு பயப்படக்கூடிய பயம்தான் ஞானத்தின் ஆரம்பம். அதன் பின்பு ஸ்நானம்ங்கிறது வந்து மாம்ச அழுக்கை நீக்கிறதா இல்லாமல் உங்களுடைய ஆவிக்குரிய பாவ அழுக்கை நீக்கிறதா இருக்குன்னு ஒரு விளக்கம். இன்னொரு என்னென்னா, நம்ம தண்ணிக்குள்ள முக்கும் போது பழைய மனுஷன் எனக்குள்ளேயே வந்து த சின் லவ்விங் நேச்சர், பாவம் விரும்பி செய்யக்கூடியதான சுவாபத்தை நம்ம அடக்கம் பண்ணுறோம். That is old man loving to sin. பாவத்தினால் வரக்கூடிய சந்தோஷத்தை விரும்பக்கூடிய அந்த சுவாபத்தை நான் அடக்கம் பண்ணுகிறேன் தண்ணியில். அப்புறம் உயிர்த்தெழுந்த ஆண்டவருக்கு ஒப்பாக நான் இப்பொழுது புதிய மனுஷனாக எழுந்திருக்கிறேன் என்பதற்கு அடையாளம். அதுதான் இங்கே எழுதியிருக்கு பாருங்க. 3ல இருந்து 7 வரைக்கும் வாசிங்க.
கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா?
ம்
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாகும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
ம்
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம். மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே.
போதும். அப்போ நான் வந்து இனிமேல் விரும்பி பாவம் செய்ய மாட்டேன், இயேசுக்காக வாழ்வேன் அப்படிங்கிற தீர்மானம் எடுத்தவங்க தான் நீங்கள் ஞானஸ்நானம் எடுக்கணும். ஒருவேளை நீங்கள் பின்னாடி தவறலாம். நம்ம யாருமே வந்து முடிவு பரியந்தம் வந்து பாவமே செய்யாமல் வாழ்ந்துருவேன்னு அல்ல. ஆனால் உங்களுடைய மைண்டில் வந்து பாவம் செய்யாமல் வாழணுங்கிற தீர்மானம் இருக்கணும். அப்படியே ஒருவேளை தவறிட்டாலும் நீங்கள் அதிலேருந்து மனம் வருந்தி திருந்தி அதை சரி செஞ்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்கணும்னா மன்னிப்பு கேட்கறது, அதில் வேறு எந்த காரியத்துக்கு எப்படி பிராயச்சித்தம் செய்யணுமோ அப்படி செஞ்சு மறுபடியும் நான் தேவனை உண்மையாக பின்பற்றுவேன் அப்படிங்கிற ரைட் தீர்மானம் இருக்கணும். ஃபுல் சரண்டர் இருக்கணும். நீ பின்னாடி விழுந்து போகலாம், அது வேற விஷயம். ஆனால் விழுகாமல் வாழணுங்கிற விருப்பம் உனக்கு இருக்கா? உண்மையாக இயேசு பின் செல்லணுங்கிற விருப்பம் இருக்கா? அதை நீங்கள் அறிக்கையிடணும். அதுதான் ஒரு மனுஷன் வந்து எப்படி சாகாத ஒரு மனுஷனை அடக்கம் பண்ணால் அது கொலை. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து அப்படி உங்களுடைய பழைய மனுஷனுடைய சுபாவத்தை நீங்கள் வந்து அடக்கம் பண்ணணும், சிலுவையில் கொல்லணும். கிறிஸ்துவுக்குரியவர்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ரெடினஸ் உங்களுக்கு இல்லைன்னா, நாங்கள் ஞானஸ்தானம் கொடுத்தோம்னு சொன்னால் உங்களை கொலை செய்கிறதான பாவிகள் லிஸ்ட்டில் தான் நாங்கள் இருக்க வேண்டியிருக்கோம். அதனால தான் நாங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்கிறோம். இவர் எனக்கு வேண்டியவர், இவர் மூப்பருடைய மகன், இவர் சபையில் பொறுப்பாக இருக்கிறவருடைய மகன், இப்படிலாம் நம்ம பார்க்குறதே இல்லை. ஆபிரகாமுடைய பிள்ளைகள் என்று நீங்கள் சொல்லாத, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கொடு. நான் பிறந்ததுலேருந்து இந்த சபையில் தாங்க இருக்கேன், இருங்க.
பிறந்ததிலிருந்தே கூட இருந்தவன் தான், கூட இருந்த சகோதரர்கள் தான் விசுவாசிக்கே இல்லையே 30 வருஷமாக இயேசுவே பார்த்துட்டு. இங்கே இந்த சபையில் இருக்கிறது என்ன பெரிய, நீங்கள் யாருமே பெர்ஃபெக்டான ஆளே கிடையாது என்னையும் சேர்த்து. அதனால் இந்த சபையில் இருக்கிறனால பூர்ணமாயிட முடியுமா? ஒரு நாள் நம்ம டிசீவ் பண்ணிக்கிற கூடாது. நான் திருவிருந்தில் கலந்து கொண்டு விட்டால் அல்லது ஞானஸ்நானம் எடுத்து விட்டால் அல்லது CFC சர்ச்சுக்கு வந்தால் தேவன் என்னை ஏற்றுக்கொள்வார்னு ஒரு காலம் நம்பவே கூடாது. Don't be deceived. உண்மையான மனமாற்றம், உண்மையான அர்ப்பணிப்பு, உண்மையான மனம் திரும்புதல், அதுதான் முக்கியம்.